கழுகு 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 ஈகிள் ஈகிள் ஈகிள்.
கழுகு ஆமா ஏ மாமா என்ன எனக்கு ஏ கோட்டை கொள்ளையால இந்தியன் ஆர்மி காலைப்பா.
கிட்டப்பட்டி கழுகு கிட்டப்பட்டி கழுகு.
ஆனா ஏற்கனவே ஓட்டி அந்த மாடு
அண்ணா கேன்சல் பண்ணிருக்கிறாங்கன்னா மஞ்சு விரட்டு மேல சங்கம் சீல் இருக்குது.
கிதா அட்டை முப்பது திருப்பி காட்டினா நீ அட்டை இங்கு காட்டினா முப்பது நபர்களை கிட்டம்பட்டி கழுகு தட்டி விடுப்பா. கிட்டம்பட்டி கழுகு தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு. கிட்டம்பட்டி கழுகு ஒன் தட்டி விடு தட்டி விடு. பா ஐம்பது பேர் தள்ளி பிடிச்சாங்களா சாமியா? உசாரையா உசாரா குண மந்தலகிற உசாரு மந்தலகிற உசாரு ஆள் அடிக்கிற காரு மட்டனா மட்டனு சிக்கன் சிக்கனு அப்பப்பப்பப்பா உசார் உசார் கிட்டம்பட்டி கழுகு
சாமியா மாடு என்ன பார்த்து சிரிக்குது.
ஓ உன்ன பார்த்தா அட்டை
பாரு பல்லு, பாரு எப்படி பல்லு காட்டுதுன்னு, பாரு எப்படி பல்லு காட்டுதுன்னு.
ஆ குமார் என்ன பார்த்து சிரிக்குது.
லைக் பண்ணுங்க ப்ரோ.
முப்பது நண்பர்களே
புதுசாக வந்து ஷேர்
ஆமா
கிட்டம்பட்டி கழுகு கிட்டம்பட்டி கழுகு வான்.
பண்ணிவிடுங்க ப்ரோ. லிங்க் இருந்தா erudhukattu குரூப்பில் லிங்க் ஷேர் பண்ணிவிடுங்க ப்ரோ.
ஏ மாமனாரா உடியா, ஏ இளங்கோ மாமா உடியா. அட்டை முப்பது நண்பர்களே ஆ விடு விடு. எப்ப கட்டினே இல்லப்பா. கிட்டம்பட்டி கழுகு ஏ பெருமாள கற்றாடு தம்பி.
புதுசாக வரவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ.
அட்டை முப்பது நண்பர்களே கிட்டம்பட்டி கழுகு கிட்டம்பட்டி கழுகு கிட்டம்பட்டி கழுகு கிட்டம்பட்டி கழுகு. Right side right side right side sir. Right
எட்டு செகண்ட் எழுபத்தஞ்சு பாயிண்ட்.
அண்ணா அடுத்த டேக் நம்பர்
எழுபத்தி பாசகாரி எழுபத்தி பாசகாரி நம்பர் கட்டினா அண்ணா இருநூத்தி ஏழு முப்பத்தி ஏழு எழுபத்தி பாசகாரி மச்சக்காரி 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 அட்டையன்.
மூஞ்சில
ஆ சரி லெப்ட் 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 சார் இருநூத்தி முப்பத்தி ஏழாம் நம்பர்கள். என்னையா உனக்கு பாவம் மாடு ரொம்ப கஷ்டப்பட்டு விஷயம் தலைவரை மாடெல்லாம் மெரிச்சு போச்சு அவங்களே.
யாருனாங்க?
இருநூத்தி முப்பத்தி ஏழு இளவம்பட்டி காலை மச்சக்காலை.
சாமிய உங்க அண்ணன் பாக்குற அப்படின்னு நான் எங்க கையெழுத்து போடுறது?
ஆமா
நம்பர் இருநூத்தி முப்பத்தி ஏழாம் நம்பர் வேலை இளவு பட்டி மஞ்சக்காரி மச்சக்காரி ஃபுல்லா ரைட்டு.
எட்டு செகண்ட் இருபத்தெட்டு பாயிண்ட்.
எட்டு செகண்ட் இருபத்தி எட்டு எட்டு செகண்ட் இருபத்தி ஒன்று.
எட்டு செகண்ட் இருபத்தெட்டு பாயிண்ட். எட்டு செகண்ட் இருபத்தெட்டு பாயிண்ட்.
வாழ்த்துக்கள் மாமா, வாழ்த்துக்கள். இளவப்பட்டி மாமனுக்கு வாழ்த்துக்கள். குணமான போட்டு எடுப்பா குணமான போட்டு மாமா.
பரதரிசியா மாடு
இளவு ஓட்டி மாமா மாடு பிடிச்சு வந்தாரா? எல்லாம் மாடு ஏறி மெச்சிச்சு பாவம். போட்டு போட்டு எடுப்பா. இளம்பட்டி புற மாடு ஓட்டுப்பா. அட்டை எண் முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு. என்ன மாமா மச்சான் ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க?
புதுசாக வந்து லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. லிங்க் கொஞ்சம் ஷேர் பண்ணிவிடுங்க ப்ரோ. erudhukattu group இருந்தா.
Krishnagiri Anushka Krishnagiri அனுஷ்கா முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு. Krishnagiri Anushka Krishnagiri Anushka.
Krishnagiri Anushka
நைட்டுக்கு எப்படியும் கண்டிப்பா தலைவரா இங்க பாரு. நைட்டு சாமி கல்யாணம் சின்னார்ல தலைவர் முடிச்சிடலாம். அட்டை எண் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு.
வரக்கூடிய வாரம் முன்னூத்தி எழுபத்தி ரெண்டாம் நம்பர் வேலை கிருஷ்ணகிரி கனிஷ்கா காலை.
பாண்டவர் இன்னைக்கு பிறக்கிறாங்களாம் சின்னார்ல நாடகம். அட்டை எண் முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு.
வரக்கூடிய வாரம் முன்னூத்தி எழுபத்தி ரெண்டாம் நம்பர் வேலை.
தாண்டவர் பிறப்பு இவனும் பீமனா பிறப்பு பார்க்கலாம்.
ஆமா கிருஷ்ணகிரி கனிஷ்கா காலை தட்டி கொடுத்துருவா. அழகு தேவதையை தட்டி விடு, அழகு மங்கை தட்டி விடு, செல்ல மங்கை தட்டி விடு.
சொல்லு ப்ரோ. ஹரி ப்ரோ.
ஏ பாரூர் பாட்டில் மணி என்னப்பா பண்ற, என்ன பண்ற, தட்டி விடு. பரவாயில்ல சீக்கிரம் போறப்பா கவர.
முன்னூத்தி ஐம்பத்தி நாலு கிருஷ்ணகிரி
கனிஷ்கா
KRISHNAGIRI கன்சிகா அன்சிகா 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 இருநூத்தி முப்பத்தி ஏ மாமா கம்முன்னு இருங்க. முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் மகளை KRISHNAGIRI Anshika KRISHNAGIRI Anshika. A right side right side right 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 side sir KRISHNAGIRI Anshika. Side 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 right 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 side sir right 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 sir right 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 sir. அப்பாரமா அம்மாரமா ஓடிய நேரம் பதிமூணு செகண்ட் இருபத்தி ஒன்பது பாயிண்ட். கள்ளக்குடி முனிகுரு சார். அட்டையில் நூத்தி தொண்ணூத்தி நாலாம் கள்ளக்குடி முனிகுரு சார். அந்த மீஸ்காரங்கிறானப்பா இல்லையே கோயிந்தா. அட்டை நூத்தி தொண்ணூத்தி நாலாம் நம்பர் கள்ளக்குடி முனி குரு சார். நூத்தி தொண்ணூத்தி நாலாம் நம்பர் கள்ளக்குடி முனி குரு சார்.
வரக்கூடிய நம்பர்
கிளாஸ் எரியுது.
நூத்தி தொண்ணூத்தி நாலு
நூத்தி தொண்ணூத்தி நாலாம் நம்பர் வரை, நம்பர் நூத்தி தொண்ணூத்தி நாலாம் நம்பர் வரை கள்ளக்குடி முனிகுருஸ் பூஜிதா பூஜிதா.
நம்பர் நூத்தி தொண்ணூத்தி நாலாம் நம்பர் கள்ளக்குடி முனி குரு சார். கலக்கத்தின் தொண்டை குச்சி போதேப்பா. அட்டை நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு தூக்கி ஓடணும். அப்புறம் நூத்தி தொண்ணூத்தி நாலு நூத்தி தொண்ணூத்தி நாலு நம்பர் கள்ளக்குடி முனி குரு சார். காத்து பார்க்கலாம் போதா. அட்டையை நூத்தி தொண்ணூத்தி நாலாம் நம்பர்களை காட்டு பக்கம் புல் போத சாரப்பா. அட்டையை நூத்தி தொண்ணூத்தி நாலாம் நம்பர்களை கள்ளக்குடி முனி குரு சார். கள்ளக்குடி முனி குரு சார். தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு. வான் என்ன பண்றான்பா மனுஷன்? கள்ளக்குடி முனி குரு சார். ஏய் யாராவது மாட சந்தோஷம் நினைக்கிறவாப்பா. கள்ளக்குடி முனி குரு சார். கள்ளக்குடி முனி குரு sir. Right side right side right side சண்டை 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 right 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 பறக்குதுடா பறக்குதுடா right சைடா பறக்குதுடா ரைட் சைடா. ஒரு நேரம் எட்டு செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட்.
எட்டு செகண்ட் எழுபத்தி நாலு பாயிண்ட்.
எட்டு செகண்ட் எழுபத்தி நாலு. காட்டு பார்க்கலாம் அட்டை எண்ணூத்தி ஒன்று நம்பர் புதுப்பட்டை எம் எஸ் தோனி ஜூனியர் வேட்டைக்காரா வேட்டைக்காரா ஆள் இருக்கிறாரு. நம்பர் நூத்தி ரெண்டு நம்பர் காட்டு பார்க்க புல் போதா. ஏய் போயா ஏய் போயா காட்டு பாக்கு புல் போத பிரபு பைசல் ஓரம் போடு.
தங்க தளபதி ஒன்றும் இல்லை ப்ரோ, இன்னும் பத்து மாட்டுக்கு பின்னாடி இருக்குது ப்ரோ. தங்க தளபதி சைடில் நிற்க வச்சுக்கிறாங்க, என்னன்னு தெரில ப்ரோ.
அட்டையில் நூத்தி ரெண்டாவது புதுப்பேட்டை எம் எஸ் தோனி குருசா.
புதுசாக லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ.
ரைட் ரைட் சண்டை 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 பின்னாடி மாடு பின்னாடி மாடு பின்னாடி மாடு பின்னாடி மாடு சண்டை மாடு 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 ரைட் சைடு மாடு ரைட் சைடு மாடு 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 சூப்பரா ஒரு மாடு அபாரமா ஒரு மாடு. ஒரு நேரம் ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது பாயிண்ட்.
ஒன்பது செகண்ட் ஐம்பத்தொம்பது பாயிண்ட்.
ஒன்பது செகண்ட் ஐம்பத்தி ஒன்பது பாயிண்ட். அடுத்த மாடு கொண்டு வா. இருப்பா இருப்பா மாடு போட்டு இருப்பா மாடு போட்டு எம் எஸ் தோனி குருஸ் மாடு போட்டு. அட்டை நூத்தி நூத்தி இருபத்தி நாலு குமரன்குட்டை காடு விட்டு
நம்பர் நூத்தி இருபத்தி நாலாம் நம்பர் வரை குமரன் குட்டை காடு வெட்டி குரு மறைந்த மாவீரனார் பெயரை கொண்டு வரக்கூடியவர் காடு வெட்டி குரு குமரன் குட்டை குமரன் குட்டை கடும் வெயிலிலும் ஓட்டம் காலங்களை கண்டு ரசிக்கும் ரசிக பெருமக்களே நெஞ்சார்ந்த நன்றிகள் தலைவா, நெஞ்சார்ந்த நன்றிகள்.
காடு வெட்டி குரு, காடு வெட்டி குரு. லைக் பண்ணுங்க ப்ரோ, லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. லிங்கை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க ப்ரோ.
நம்பர் நூத்தி இருபத்தி நாலு
erudhukattu விருப்பம் தான்.
காடு வெட்டி குரு
நம்பர் நூத்தி இருபத்தி நாலு நம்பர் குமரன்குட்டை காடு விட்டு குரு. ஆனா ஒரு நிமிஷம் என்ன மாறு போட்டுக்கா. நூத்தி இருபத்தி நாலு. ஏய் குமாரனா நீ என்ன டச் புஷ் பண்ற? நூத்தி இருபத்தி நாலு குமரன்குட்டை காடு வெட்டி குரு. புள்ள லெப்ட் புள்ள லெப்ட் ஆப்பிள்ல கோட்டர்ல சிக்ஸ் இல்ல தட்டி இல்ல கட்டிங் இல்ல புள்ள லெப்ட்.
குமரன் குட்டை காடு வெட்டி குரு.
நம்பர் நூத்தி இருபத்தி நாலாம் நம்பர் தட்டினா குமரன்குட்டை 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 காடு வெட்டி குரு, குமரன்குட்டை காடு வெட்டி குரு.
நம்பர் நூத்தி இருபத்தி நாலாம் நம்பர் வரை குமரன் குட்டை காடு வெட்டி குரு காடு வெட்டி குரு தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு.
நம்ம நூத்தி இருபத்தி நாலு பல வீதிகள், பல தெருக்கள், பல கிராமங்கள், பல நகரங்கள் பரிசு பெற்ற காடு குமரன்குட்டை காடு வெட்டி குரு. அட்டை எண் நூத்தி இருபத்தி நாலாம் நம்பர்களை தட்டுவிட்டா. குமரன்குட்டை காடு வெட்டி குரு தட்டுவிட்டா. ஏ மாப்பிள்ளைகளை உருவியா? ஏ குமரன்குட்டை மாமா, ஏ மாடு விடுப்பா, தட்டி விடு. என்ன தட்டி விடு மாமா. ஏ மாமா உடியா? ஏ சித்தாப்பா உடியா? ஏ பெரியப்பா உடியா? தலைவர் உடியா? ஏ மாமா உடியா மாமா?
சொல்லு ப்ரோ ஹரி ப்ரோ.
ஏ தும்ரா மாமா? அட என்னய்யா சத்து சித்தப்பா, அட உடியா மாட்டா.
சொல்லு ப்ரோ ஹரி ப்ரோ, சொல்லு ப்ரோ.
என்ன பண்றீங்களா பாரு. கவுரு உருவி ஏன்னா மாமா சொல்லிட்டாருல்ல, கவுரு உருவிக்கும்.
ஏ கம்முனு நீ வேற தமாசு பண்ணி கவுரு இல்ல டவுசரு
ஆமா, தௌசண்ட் உருவிச்சா. நூத்தி இருபத்தி நாலு அண்ணா, உண்மை நூத்தி இருபத்தி நாலு நானா நூத்தி இருபத்தி நாலு மாமா விட்டார். லெப்டா பறக்குறியா? சட்டு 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 பறக்கிற மாமா. காடு விட்டு சூப்பர் ரொம்ப செகண்ட் நாற்பத்தி ஒரு பாயிண்ட், ரொம்ப செகண்ட் நாற்பத்தி ஒரு பாயிண்ட்.
ஒன்பது செகண்ட் நாற்பத்தொம்பது பாயிண்ட்.
அடுத்த மாதிரி நூத்தி இருபத்தி ஒன்று.
நம்பர் நூத்தி இருபத்தி ஒண்ணாம் நம்பர் வரை முப்பது நம்பி முப்பது நம்பி நம்பர் நூத்தி இருபத்தி ஒண்ணாம் நம்பர் வரை நம்பர் நூத்தி இருபத்தி ஒண்ணாம் நம்பர் வரை எங்களது தலைவர் சிங்கார வீதியை சிறப்பு செய்ய வந்த சிவன் முன்பு ஆசனமிட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ பாரு ப்ரோ ஹரி ப்ரோ கிளியராக இருக்குதான்னு.
நந்தி மோடி உப்ப நந்தி நம்பர் நூத்தி இருபத்தி ஒண்ணாம் நம்பர் வரை தட்டி கொடுத்துருவா. வேகமா விடு, அழகா விடு, சிறப்பாக ஓடக்கூடிய தங்கத்தை விடு, அழகாக ஓடக்கூடிய சிங்கத்தை விடு. மோடி குப்ப நந்தி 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 நந்தி.
நூத்தி இருபத்தி ஒன்னு நம்பர் மாடு குப்பை நந்தி வரா சார். பல வீதிகளை பரிசு பெற்ற மாடு, அற்புதமாக ஓடக்கூடிய மாடு. ஆஹா, தட்டி விடு தட்டி விடு தட்டி விடு. நான் லேட் பண்ணாதீங்கன்னா காவல்துறை சொல்றாங்க. நமக்கு ரெண்டு மணி வரைக்கும் தான் டைமிங்க.
ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ.
மாடு விட்டுரு. அட்டை எண் நூத்தி இருபத்தி ஒன்னு. ஆனா குமார்னா நம்ம தம்பிக்கு நல்லா வேலை செய்ய சொல்றான். அட்டை எண் நூத்தி இருபத்தி ஒன்னு நம்பர்களை டைம் ஆயிடுச்சா? சாப்பிட போயிட்டாங்களா? நம்பர் நூத்தி இருபத்தி ஒன்னு நம்பர் தட்டி விடா. ஆனா மோடி குப்பம் நந்தி, மோடி குப்பம் நந்தி.
நம்பர் நூத்தி இருபத்தி ஒன்னாம் நம்பர் வரை ஆறு வரைக்கும் சலங்கை சத்தத்தோடு அடிமண்டையில் உற்சாகத்தோடு கொன்னமண்டை நோக்கி கோலத்து வரக்கூடிய வரை மோடி குப்ப நந்தி
ஆமா நந்தி. அட்டை நூத்தி இருபத்தி ஒன்னு நம்பர் மோடி குப்பம் நந்தி, மோடி குப்பம் நந்தி. ரைட் சைடு, ரைட் சைடு சண்டை, ரைட் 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 சண்டை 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 right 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 சூப்பரா வருவா. பறக்கிற நந்தி. அபாரமா அபாரமா அபாரமா. ஒரே எட்டு செகண்ட் நாற்பத்தி மூணு பாயிண்ட், எட்டு செகண்ட் நாற்பத்தி மூணு பாயிண்ட். அடுத்த மாடு போடுவா.
வரக்கூடிய வரை நம்பர் எண்பத்தி ஒன்னாம் நம்பர் வரை பாச்சிப்பட்டி தளபதியார் தளபதிகள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
பாய்ச்சப்பட்டி தளபதி. புள்ள ரைட்டு, புள்ள ரைட்டு, புள்ள புள்ள ரைட்டு.
நம்பர் எண்பத்தி ஒன்னாம் நம்பர் வரை பாச்சிப்பட்டி தளபதியார் அன்பு அன்னாரவர்களை அன்பு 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 அன்னாரவர்களை நம்பர் எண்பத்தி ஒன்னாம் நம்பர் வரை பாச்சிப்பட்டி தளபதியார் சம்பத் சம்பத்
அண்ணா புள்ள ரைட்டு, புள்ள ரைட்டு. அன்பு
போடாம்பட்டி தங்க தளபதி அடுத்த மாடு ப்ரோ.
பாச்சிப்பட்டி தளபதியார் சம்பத்
இந்த மாடு இல்லாத அடுத்த மாடு
சம்பத்து நம்பர்
தட்டி விடுத்துருவா, தட்டி விடுத்துருவா, தட்டி விடு நண்பா, சீக்கிரமா விடு.
போடாம்பட்டி தங்க தளபதி.
அட்டவணை.
பாசப்பட்டி அன்பு காலை தளபதியா தளபதியா அண்ணா ஒண்ணு மாறு அட்டை எண்ணெய் எண்பத்தி ஒண்ணு பாசப்பட்டி அன்பு அன்பு ஆஹா தளபதியா புல் ரைட்டு புல் ரைட்டு. எங்க அண்ணன் திருப்பி என்ன சொல்லிட்டாரப்பா, கட்டிங் கூட தவறாதான் புள்ள ரைட்டா. அட்டை எண் எண்பத்தி ஒண்ணு நம்பர் பாசப்பட்டி தளபதியா புல் ரைட்டு புல் ரைட்டு. ஆப்பிள்ல கோட்டர்ல புள்ள ரைட்டு. கட்டிங் இல்ல, சிக்ஸ்டி இல்ல, தட்டி இல்ல, மூணு இல்ல, புள்ள right.
ஏ சாமியா Area
Okay bro, okay bro.
அட்டை எண் எண்பத்தி ஒண்ணு நம்பர்
Like பண்ணிட்டு பாருங்க ப்ரோ.
area ரொம்ப முக்காத பின்னாடி இன்னொரு தளபதியா இருக்கிறாரு. நம்பர் எண்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை பாச்சிப்பட்டி தளபதியார் காலை
எண்பத்தி ஒண்ணு எண்பத்தி ஒண்ணு
ஆனா இன்னும் நம்பர் எண்பத்தி ஒன்னாம் நம்பர் காலை ஒரு உலகம் உற்சாரம்
ப்ரோ ஹாய் ப்ரோ.
ரைட் சைடு ரைட் சைடு.
எட்டு செகண்ட் ஐம்பது பாயிண்ட்.
எட்டு செகண்ட் நம்பர் ஃபைவ்.
போடம்பட்டி தங்க தளபதியார். போடம்பட்டி போடம்பட்டி தங்க தளபதி ப்ரோ.
நூத்தி முப்பத்தி ஆறாம் நம்பர்
நீங்க கேட்டிருந்த காலை வந்துருச்சு. போடம்பட்டி தங்க தளபதி.
Left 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 தங்க தளபதியா, போடம்பட்டி தங்க தளபதியா.
Hi bro, hi bro.
அதனுடைய ஆட்டக்காரன் வந்துட்டா சார், அதனுடைய ஓட்டக்காரன் வந்துட்டா. போடம்பட்டி தங்க தளபதியா. அட்டை எண்ணூத்தி முப்பத்தி ஆறு நம்பர் புள்ளவட்டா புள்ளவட்டா புள்ளவட்டா. உசாரையா உசாரு, ஆறு உசாரு. புள்ள போடம்பட்டி தங்க தளபதியா அற்புதமாக ஓடக்கூடிய மாறு Krishnagiri மாவட்டத்தின் அதிரடி ஆட்டக்காரர்கள் சார்.
Hi bro, hi bro, hi bro.
நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறு நம்பர் எங்களுடைய மாவட்டத்தில் மிகப்பெரிய பேரறிவு கொடுத்த மாறு, அற்புதமான மாறு. அட்டை எண் நூத்தி முப்பத்தி ஆறு நம்பர் போடம்பட்டி தங்க தளபதியா.
லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ.
நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறாம் நம்பர் வரை பல ஊர்களில், பல கிராமங்களில், பல வீதிகளில், பல தெருக்களில், பல பந்தைகளில், பல மாவட்டங்களில் முதல் பரிசு தட்டி சென்ற Bodapatti தங்க தளபதியார் Krishnagiri மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்.
போடம்பட்டி தங்க தளபதி owner. Hi bro, hi bro, hi bro. Okay bro.
நான் உண்ணா நாடு
ஆள் அடிக்கிற மாடு எப்பா, ஆள் அடிக்கிற மாடுடா சாமியா. டோட்டல் காலி, ஆள் காலி, மாட்டினா நீ காலி. அட்டை எண்ணூத்தி முப்பத்தி ஆறு நம்பர்கள். மாட்டினா மட்டனு, சிக்கனேனா சிக்கனு. தயவுசெய்து போடம்பட்டி தங்க தளபதியா, சும்மா சப்பனம் கிராமம். போடம்பட்டி தங்க தளபதியா, தங்க தளபதியா. லெப்டிசா கொண்டுள்ள தலைவா. பல வீடுகளில், பல தெருக்களில், பல கிராமங்களில் முதல் பரிசு தட்டி சென்றவாறு அற்புதமாக ஓடக்கூடிய மாறு. நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறு நம்பர்கள் போடப்பட்டி தங்க தளபதியா. ஆள் அடிக்கிற மாடு, ஆள் அடிக்கிற மாடு சார். குமாரனா டிக்கி பத்திரம், கழுத்திரு பத்திரம், காலு பத்திரம், கை பத்திரம் போன பிளாஸ்டிக் இருந்தா வாங்கி வைக்கிறோம். நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறு நம்பர்கள் பத்து.
நம்பர் நினைக்கிறவங்க உச்சாரம் இல்ல, நம்பர் உச்சாரம் இல்லை, உன் உயிருக்கு நீதான் பாதுகாப்பு.
Hi bro, hi bro.
கோடப்பட்டி தங்க தளபதியார் வந்து கொண்டே இருக்கிறார்.
ஆமா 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 தட்டி விடு.
தங்க தளபதியார் வந்து கொண்டே இருக்கிறார். தட்டி கொடுத்துருவா, விடு.
நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறு நம்பர் போடப்பட்டி தங்க தளபதி.
Bodampatti தங்க தளபதியார்.
ஆனா மாறுவா சொன்னா, ஆனா மாறுவா, ஆனா சொன்னா மாறுவா, ஆனா போடப்பட்டி சொன்னா, ஆனா மாறுவா மாறுவா தமிழ் மாறுவா. அத்தையும் நூத்தி முப்பத்தி ஆறு நம்பர் போடப்பட்டி தங்க தளபதியா, போடப்பட்டி தங்க தளபதியா. வட மாவட்டத்தின் சித்த சொப்பனா போடப்பட்டி தங்க தளபதியா.
போடம்பட்டி தங்க தளபதியார்.
லெப்டிசா லெப்டிசா தட்டினா நான் தட்டினா ஆனா மாட்டீனா
நம்பர் நூத்தி முப்பத்தி ஆறாம் நம்பர் கோடம்பட்டி தங்க தளபதியார்.
போடம்பட்டி தங்க தளபதி.
எட்டு செகண்ட் ஐம்பது பாயிண்ட்.
எட்டு செகண்ட் ஐம்பது எட்டு செகண்ட் ஐம்பது பாயிண்ட்.
எட்டு செகண்ட் ஐம்பது பாயிண்ட்.
ஒரு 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 அடுத்த மாடு,
போனம்பட்டி தங்க தளபதி எட்டு செகண்ட் ஐம்பது
அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டு வா சார்.
அடுத்த மாடு கொண்டு வா,
பாயிண்ட்.
சூட்ல மாடு விடு.
அடுத்த மாடு கொண்டு வா.
ஓடி வா ஓடி வா ஓடி வா. number
Hi bro, hi bro.
அட்டை காட்டு.
நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் நம்பர் வரை.
அட்டை நூத்தி எண்பத்தி திப்பம்பட்டி கருப்பன் சார்.
ஆமா,
ஆ, திப்பம்பட்டி கருப்பன் சார்.
நம்பர் நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் number வரை.
Thippampatti Karuppan எம்ஜிஆர்.
நான் திப்பம்பட்டி நாட்டாம மாடு வந்துச்சா மாடு பிடிக்கிறோம், தயவுசெய்து மாடு கிட்ட போங்க. திப்பம்பட்டி நாட்டாம மாடு வந்துச்சா மாடு பிடிக்கிறது போயிருப்பான்.
ஆமா, ராணுவ கிராமம் என்று அழைக்கப்படும் திப்பம்பட்டி, திப்பம்பட்டியின் கருப்பு எம்ஜிஆர், அதிரடி நாயகன், கலக்கல் நாயகன், மிரட்டல் நாயகன் கட்டி கொடுத்துருவான். திப்பம்பட்டி கருப்பு எம்ஜிஆர் அழகா ஓடு, அற்புதமா ஓடு, அது சீக்கிரமா ஓடு, வெகு வேகமா ஓடு.
ஏ அட்டை காட்டு. ஏப்பா மாமா
நம்பர் நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் நம்பர் காலை
Jolarpettai மின்னல் ராணே லைன்ல இருக்கா ப்ரோ? லைன்ல
ஏப்பா மாமா எப்படி
திப்பம்பட்டி கருப்பு
இருக்கு ப்ரோ.
பண்றீங்க?
எம்ஜிஆர்.
திப்பம்பட்டி கருப்பு எம்ஜிஆர். என்னப்பா உங்களுக்கு என்ன மாமா மச்சான் ஒரே பண்டிகை சந்தோஷமா ஜாலியா இருக்கிறீங்க. நூத்தி எண்பத்தி ஒன்பது நம்பர்கள் திப்பம்பட்டி கருப்பு எம்ஜிஆர் கொண்டு வா. திப்பம்பட்டி கருப்பு எம்ஜிஆர். மாமனை மட்டும் அனுப்பிட்டு நீ மட்டும் நின்னுக்கணும். ஏ மாமா சாப்பாடு போறாரா? நம்ம நூத்தி எண்பத்தி ஒன்பது நம்பர்கள் திப்பம்பட்டி கருப்பு எம்ஜிஆர், திப்பம்பட்டி கருப்பு எம்ஜிஆர். மாமா சாப்பாட்டுக்கா போறா? திப்பம்பட்டி கருப்பு எம்ஜிஆர் திரும்பி கூட பார்க்க மாட்டாரு என் மாமா. கருப்பு எம்ஜிஆர் அத்தை எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பது நம்பர்கள்.
தெரில ப்ரோ. அக்னி பகவான்.
மாமா பேர் என்னப்பா? நூத்தி எண்பத்தி ஒன்பது நம்பர்கள் திப்பம்பட்டி கருப்பு எம்ஜிஆர்.
புளியரிசி மண்டுமாரி தெரில ப்ரோ. வந்துக்குதானே வந்துக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னும் தெரில ப்ரோ எதுவும்.
ராஜேஷா ரைட் சார், ரைட் சார். திப்பம்பட்டி கருப்பு எம்ஜிஆர். சண்டை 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 சண்டை. சூப்பரா பரவா, பிரமாதமா அற்புதமா அழகா சூப்பரா வரும். எட்டு செகண்ட் எண்பத்தாறு, எட்டு செகண்ட் எண்பத்தாறு.
எட்டு செகண்ட் எண்பத்தாறு பாயிண்ட்.
அடுத்த மாடு கொண்டு வா.
நம்பர் அறுபதாம் நம்பர் வரை வாணியம்பாடி கருப்பன், வாணியம்பாடி கருப்பன், கரிமுஞ்சன் கருப்பன் காரை நம்பர் அறுபதாம் நம்பர் காரை.
வாணியம்பாடி கருப்பன்.
அழகாக ஓடக்கூடிய அதிரடி ஆட்டக்காரன், திறமையான ஓட ஓடக்கூடிய மிரட்டல்காரன் கட்டி கொடுத்தவா.
ஆமா மாமா, அட்டை எண் அட்டை எண் அறுபது நம்பர்கள்.
நம்பர் அறுபதாம் நம்பர் காரை வாணியம்பாடி கருப்பன்.
அட்டை எண் அறுபது. புள்ள லெப்ட்
வாணியம்பாடி கருப்பன்.
லெப்டா. என்னடா இவங்க கூட மாற்ற நல்லா தானே இருக்கிற நீ. அது லெப்ட் ரொட்கை பார்க்கலாத. அட்டை எண் அறுபது நம்பர்கள் என் பங்காலே மாட்டிக்கிறான்ப்பா. திருப்பதியா கம்முன்னு ரொட்கை பார்க்கல. லெப்டுடா. ஆ லெப்ட் அறுபது நம்பர்கள்.
நம்பர் அறுபதாம் நம்பர் காரை வாணியம்பாடி கருப்பன் காரை, திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி கருப்பன் காரை.
தெரில ப்ரோ. அக்னி பகவான் விட்டாங்களா இல்லை தெரில ப்ரோ.
அழகாக ஓடக்கூடிய காலை, அற்புதமாக ஓடக்கூடிய காலை.
லைன்ல இருக்காட்டுங்க ப்ரோ அக்னி பகவான்.
எங்களது வேட்டியப்பட்டி சிங்கார மீதை சிறப்பு செய்கின்ற தங்க கொண்டு
ஏ மேட்ச் நம்பர் அறுபது நம்பர்கள் வாணியம்பாடி கருப்பு. இங்க வானா சும்மா மேலோட்டமே கறி கறியா பார்த்து திரும்புறதா. அறுபது நம்பர்களை கொண்டு வா. அறுபது நம்பர்களை பத்தி அத்தை எண் அறுபது நம்பர்கள் வாணியம்பாடி கருப்பா, வாணியம்பாடி கருப்பா.
மேல்பட்டி சிவகுரு வரல ப்ரோ இன்னும்.
புல்லா லெப்டா, புல்லா லெப்டா, left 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 right side, right side. சென்று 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 சென்று. கருப்பு லெப்டா, கருப்பு லெப்ட், கருப்பு லெப்டா. வாணியம்பாடி கருப்பு லெப்டா. Left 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 left. ஒரு ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி பாயிண்ட், ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி பாயிண்ட்.
வீரமலை நந்தி எக்ஸ்பிரஸ் லைன்ல இருக்கு ப்ரோ. இன்னும் உள்ள வீரமலை நந்தி எக்ஸ்பிரஸ் லைன்ல இருக்கு ப்ரோ.
அடுத்த மாடு, நான் அடுத்த மாடு. இந்த வார மாடு கீழே இருங்கப்பா. இந்த வார மாடு கொஞ்சம் கீழே இருங்க.
நம்பர் ஐம்பத்தி ஏழாம் நம்பர் வரை சத்தியப்பள்ளி பிகிலு.
என்னன்னா ஒரே ஜாலியா இருக்கிற வாடா தம்பியா, எல்லாம் நாங்களே இருக்கிறோங்க மேல.
லைன்ல இருக்கான் ப்ரோ அக்னி பகவான்.
அண்ணா ஒரு ஆட்டம் அடிங்கண்ணா,
ஆமா,
வீரமலை நந்தி எக்ஸ்பிரஸ் ஒன்றும் உள்ள ப்ரோ.
அண்ணா, இந்த லைன் போதுன்னா லைன் வயிறு ஆட்டாதீங்க.
அட்டை எண் ஐம்பத்தி ஏழு கொண்டு வா.
தைக்கப்பள்ளி பிகிலு காலை பிகிலு காலை நம்பர் ஐம்பத்தி ஏழாம் நம்பர் காலை.
தக்கப்பள்ளி பிகிலு வண்டி சோறாக ஊரு. அட்டை எண் ஐம்பத்தி ஏழு பிகிலுக்காலை ஐம்பத்தி ஏழாம் நம்பர் காலை வண்டி சோறாக ஊரு பிகிலுக்கால தகப்பள்ளிக்கால பிகிலுக்கால ஐம்பத்தி ஏழு. நான் மேச்சேரினா தண்ணி கிண்ணி குண்ண வேண பாவம் லெப்ட் சார் என்ன நாங்க பாடலாம். அடாடாடாடாடா என்ன நடக்குதுடா சாமி. கெட்ட பிடிக்கையா தகப்பள்ளி பிகிலுக்கால வேணா நல்லா இருக்கிறியா? எண்பத்தி ஏழு கலக்கா கலக்கா சாப்பிட்டா எண்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு தகப்பள்ளி பிகிலு தகப்பள்ளி பிகிலு வண்டி சோறாக ஊரப்பா.
உப்புக்கோட்டை சிலுக்கு தெரில ப்ரோ. உப்புக்கோட்டை சிலுக்கு லைனில் இருக்கு ப்ரோ, இன்னும் உள்ள.
அட்டை எண் ஐம்பத்தி ஏழு வண்டி சோறு. நேற்றுக்கு நீ வண்டி சோறு தான்.
சாமி கலகம் நல்லா இருக்குது.
அட்டை எண் ஐம்பத்தி ஏழு கொண்டு வா. அட்டை எண் ஐம்பத்தி ஏழு தகைப்பள்ளி பிகிலு தகைப்பள்ளி பிகிலு. பல வீதிகள் பரிசு பெற்ற மாடு, அற்புதமாக ஓடக்கூடிய மாடு, அழகாக ஓடக்கூடிய மாடு. இப்ப என்னடா சொல்ற திரும்பியா ரைட்டா லெப்டா சிவில ரைட்டா? ஆமா, அட்டை எண் ஐம்பத்தி ஏழாம் நம்பர்கள். பன்னெண்டு மணிக்கு மேல ஆச்சு குட்டி. இப்ப எல்லாம் நேரம் லெப்ட் ரைட்டு உஷாரா சொல்லணும். பன்னெண்டு மணிக்கு மேல ஆச்சு. பச்சை கோயில் திறந்துட்டாங்க. அட்டை எண் ஐம்பத்தி ஏழு நம்பர்களை கொண்டு வா. தகைப்பள்ளி பிகில தகைப்பள்ளி பிகில காத்து பார்க்கும் ரைட் சர்வீஸா. அட்டை எண் ஐம்பத்தி ஏழாம் நம்பர்களை கொண்டு வா. தகைப்பள்ளி பிகில உருப்பா. ஏ குட்டி உர்றா, ஏ சித்தாப்பா உர்றா. ஐம்பத்தி ஏழு என்ன மேச்சேரனா? அட்டை எண் ஐம்பத்தி ஏழு நம்பர்களை தட்டி கொடுப்பா. ஐம்பத்தி ஏழு நம்பர்களை ஐம்பத்தி ஏழு நம்பர்களை தகைப்பள்ளி பிகில தகைப்பள்ளி பிகில தகைப்பள்ளி பிகில வண்டி சோறு பிகில. நான் மறுபடியும் அப்பா ரைட் சைடு சண்டா சண்டை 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 சூப்பரா வருவா பறக்குதியா. ஒரு நேரம் எட்டு செகண்ட் எழுபத்தி ஆறு எட்டு செகண்ட் எழுபத்தி ஆறு. அட்டை எண் எழுபத்தாறு நம்பர்கள் கள்ளக்குடி முனை குருச பூச்சிதா எக்ஸ்பிரஸ் புள்ள லெப்டா புள்ள லெப்டா ரொட்ட கை பக்கம் லெப்ட் லெப்ட் சார் எழுபத்தாறு நம்பர்கள் கள்ளக்குடி முனி குருச பூச்சிதா பூச்சிதா கோவிந்தா கோவிந்தா வீசுகார கோவிந்தா கேஸ் கோவிந்தா. அட்டை எண் எழுபத்தாறு நம்பர்கள் கள்ளக்குடி பூச்சதா கள்ளக்குடி பூச்சதா கொண்டு வா சார். பல வீதிகள் பல தெருக்கள் பல கிராமங்கள் பரிசு பெற்ற காடு கள்ளக்குடி பூச்சதா பல பெருமைக்கு சொந்தக்காரன். தட்டி விடு தட்டி விடு வண்டி சோறு பொட்டோட மாட்டேன்.
கலகா நல்லா இருக்குது மாமா.
எழுபத்தாறு நம்பர்கள் கள்ளக்குடி முனி குருச தட்டிவிடு. பல வீதிகள் பரிசு பெற்ற மாடு, அற்புதமாக ஓடக்கூடிய மாடு, அழகாக
எங்க கேஸ் கோவிந்தன மாடு மேசக்காரர் கோவிந்தன மாடு கள்ளக்குடி முனிகுரு பூச்சிதா பூச்சிதா அற்புதமாக ஓடக்கூடிய காலை, அழகாக ஓடக்கூடிய காலை, மேசக்காரர் காலை.
மிஸ்காரா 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 கலக்காத.
இன்னைக்கு நமக்கு ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு சிலிண்டர் ஃப்ரீ. நம்பர் நூத்தி எழுபத்தி ஆறாம் நம்பர் காலை
அட்டையன் எழுபத்தாறு நம்பர்களை கொண்டு வா. கள்ளக்குடி கள்ளக்குடி
நன்னாரவன் காலை பூச்சிதா காலை.
Hi bro, hi bro.
Kallakuri முனி குருச
Left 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 left.
Left sir. கலக்கத்தினே தொண்டை கிண்டி பிடிச்சி போடி. இப்பதான் நூத்தி எட்டுல அனுப்புனா ஒரு ஆளு. எழுபத்தாறு நம்பர் லெப்ட்
Gaja புயல் வரல ப்ரோ. கஜா புயல் எல்லாம் எதுவும் வரல ப்ரோ. எட்டு செகண்ட் நாற்பத்தெட்டு பேர்.
எட்டு செகண்ட் வாழ்த்துக்கள் கேஸ் கோட்டா வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்
எட்டு செகண்ட்
நம்பர் ஆறாம் நம்பர் வரை, நம்பர் எண்பத்தி ஆறாம் நம்பர் வரை கே பூசாரப்பட்டி அடங்காதவன் அடங்காதவன் மந்தையில் உள்ள அடங்காதவனுக்கு மத்தியில் வரக்கூடிய காலை கே பூசாரப்பட்டி அடங்காதவன் காலை
ஆமா ஆமா
கே பூசாரப்பட்டி அடங்காதவன்.
ஆமா. ஐம்பத்தாறு
கே பூசாரப்பட்டி
அடங்காதவன் மஞ்சு சார்.
மிரட்டல் நாயகன், அதிரடி நாயகன், கலக்கல் நாயகன் கே பூசாரப்பட்டி
ஆமா, அற்புதமான நாயகன், கலக்கர நாயகன், அடங்காதவன் தட்டுமா
இல்ல இல்ல
மாட்ட முட்டுமா
ஆமா ஆமா. அட்டை ரேச்சடிசா ஐம்பத்தாறு கேப்பசாரப்பட்டி அடங்காதவன் மஞ்சு மஞ்சு சரித்திரம் படைத்த சத்திரிய மஞ்சு ரைட் சைடுசா ஐம்பத்தாறு கொண்டு வந்த தலைவா ஐம்பத்தாறு.
hi bro, hi bro.
நம்பர் ஐம்பத்தி ஆறாம் நம்பர் வரை கே பூசாரப்பட்டி அடங்காதவன். ஆறு பறிக்கும் ரசிகர்களுக்கு மத்தியில் கொண்டந்தையில் கொந்தளிக்கும் வேங்கைகளுக்கு மத்தியில் வரக்கூடிய வாரம் கே பூசாரப்பட்டி.
ஆமா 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 ஆமா.
மின்னல் ரன் லைன்ல இருக்கு ப்ரோ.
என்ன சும்மா ஆமா
அடங்காதவன் ஃபுல் ரைட்டா ஃபுல் ரைட்டா கேப்பசாரப்பட்டி அடங்காதவன் கொண்டு வா.
மின்னல் ராணி, மின்னல் ராணி லைன்ல இருக்கு ப்ரோ.
என்ன திருப்பதி உனக்கு அவன் பேசணும் அவ்வளவு சிரிப்பு ஊத்துறப்பா. அட்டை ஐம்பத்தாறு நம்பர் ஆனா தட்டு ரைட் சைடு கேப்பசாரப்பட்டி அடங்காதவன் ஃபுல்லா ரைட்டு. நைன்டி இல்ல, சிக்ஸ்டி இல்ல, தேர்ட்டி இல்ல, கட்டிங் இல்ல, ஃபுல்லா ரைட்டு.
யாருது மாடு?
One eight four eight மஞ்சு மாடு.
அவர் என்னங்க உனக்கு?
எனக்கு பங்காளி.
அதான் இவ்வளவு முக்கி முக்கி பேசுற.
ஐம்பத்தாறு நம்பர் தட்டு தட்டு விடு ஐம்பத்தாறு. ஆனா இழுத்துமா குமார்னா மச்சவனா ஐம்பத்தாறு பத்து
வரக்கூடிய வாரை நம்பர் ஐம்பத்தி ஆறாம் நம்பர் வரை பூசாரப்பட்டி அடங்காதவன். மந்தையில் உள்ள அடங்காத இளம் சிங்கங்களுக்கு மத்தியில் வரக்கூடிய வாரை, களத்தில் வரக்கூடிய வாரை கே பூசாரப்பட்டி.
விடு விடு அடங்காதவா
ஆனா மாடு உண்டானா
குமாரனா சூப்பரா வேலை செய்யறா.
ఏమన్నా చేస్తామో ఇడినాను பெண் இடினா
குமாரனா சூப்பரா வேலை செய்யறா. மாடு நல்ல ஏ சாப்பிட்டியா? ஐம்பத்தாறு ரைட் சைடு ரைட் சைடு ரைட் side சொல்லுங்க.
பறக்குதுடா பறக்குதுடா. எட்டு செகண்ட் நாற்பத்தெட்டு பாயிண்ட்.
எட்டு செகண்ட் நாற்பத்தி ஏழு எட்டு செகண்ட் நாற்பத்தி ஏழு எட்டு செகண்ட் நாற்பத்தி ஏழு.
எட்டு செகண்ட் நாற்பத்தெட்டு பாயிண்ட். கே பூசாரப்பட்டி அடங்காதவன் எட்டு செகண்ட் நாற்பத்தெட்டு பாயிண்ட்.
குட்டிகவுடனூர் மாரியம்மா, குட்டிகவுடனூர் மாரியம்மா இருபத்தி ஏழு. இது ஆணி, இது ஆணி மாசம்.
ஆத்தா வந்துட்டேன், ஆத்தா வந்துட்டேன்டா.
நீ அடுத்த மாசம் தான் வரணும், இந்த மாசம்
ஹாய் ப்ரோ, ஹரி
மகனே தப்பு
வரக்கூடாது.
ப்ரோ இப்போ பாரு ப்ரோ, தொடச்ச கேமரா தொடச்சு போட்டேன்.
பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன்.
அடுத்த மாசம் தான் வரணும் மாரியம்மா, இந்த மாசம் வரக்கூடாது.
குட்டி கவுண்டர் மாரியம்மா வந்துக்கிறேன்டா.
அட்டை எண் இருநூத்தி ஏழு
ஊத்துறேன் ஊத்துனியா?
ஊத்துறான். அடுத்த மாசம் தான் ஊத்துற. ரெண்டு மாசம் யாரும் ஒண்ணு ஊத்துறாளா?
கொஞ்சம் வெங்காயம் போட்டு ஊத்து.
ஆடி மாசம் தானே ஊத்துறாள். ஆடி மாசம் யாரும் ஊத்துறாளா?
ஆமா ஆமா ஆமா.
Hi bro, hi bro, hi bro.
number நூ இருநூத்தி ஏழாம் நம்பர் வரை குட்டி கவுண்டனூர் ஊரை காக்கும் நல்ல தெய்வம், நாட்டை காக்கும் உத்தம தெய்வம் குட்டி கவுண்டனூர் போடுறாங்க ஐயா.
இருநூத்தி ஏழு. மாரியம்மா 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 மாரியம்மா. அட்டை எண் இருநூத்தி ஏழு நம்பர். குட்டி கவுண்டர் மாரியம்மா, குட்டி கவுண்டர் மாரியம்மா.
ஆமா
அழகாக ஓடக்கூடிய மாறு, அற்புதமாக ஓடக்கூடிய மாறு, சூப்பராக ஓடக்கூடிய மாறு. இருநூத்தி ஏழாம் நம்பர் குட்டி கவுண்டர் மாரியம்மா.
மாரியம்மா மாரியம்மா.
ரைட்டு.
ஒன்பது செகண்ட் அறுபத்தாறு ஒன்பது செகண்ட் அறுபத்தி ஆறு பாயிண்ட் இருநூத்தி இருபத்தி எட்டு.
ஒன்பது செகண்ட் அறுபத்தாறு பாயிண்ட். ஒன்பது செகண்ட் அறுபத்தாறு.
என்ன கொட்டாங்க?
சின்ன கொட்டாய் கால போயிடுவா கால போயிடுவா. நம்பர் இருநூத்தி இருபத்தி எட்டாம் நம்பர் காலை. சுவாமி கண்டி குப்பத்தில் இருக்கிற பாத்தியா கால பைரவா எவ்வளவு ஃபேமஸ். இருபத்தி நாலு மணி நேரமா அன்னதானம் சார்.
Hi bro, hi bro,
அப்பேற்பட்ட சாப்பாடு போடுற சாமி காலபைரவா சாமி. நம்பர் இருநூத்தி இருபத்தி எட்டாம் number காலை சின்ன கொட்டாய் கால பைரவா.
hi bro, hi bro, hi bro,
ஓகே, லெஃப்ட் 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 சென்ற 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 சின்ன கொட்டை கால பைரவா கால பைரவா left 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 சென்ற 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 ஓடிய நேரம் பதினாறு செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட்.
ஓ பிச்சு சிவலிங்கம் அண்ணா மாடு நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் நம்பர்.
hi bro, hi bro.
ஓ அவர்கிட்ட ரொம்ப நாளா வைக்குது மாடு.
சாவி ஒண்ணே கிடைச்சிருக்கு ஸ்டேஜ்ல. எங்கடா போட்டு குட்டியா?
வரக்கூடிய கிருஷ்ணாபுரம் பிசு சிவலிங்கம் அண்ணாகாரை சிவலிங்கம் சிவலிங்கம் நந்தி சிவன் நந்தி சிவன் காரை நம்பர் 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 நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் நம்பர் காரை லெப்ட் சைடு சார், இடது பக்கம் இளைஞர்கள் சார், மண்டையில் உள்ள மாவீரர்கள் சார்.
அந்த சாவி எடுப்பா. அந்த பாபா அந்த சாவி எடு. ஏன்னா
கிருஷ்ணாபுரம் நந்தி சிவன் நந்தி சிவன் பிஸ்மன்னன் சிவலிங்க மன்னார் காரை சார்.
அவர் அவர் காட்டுங்கிறேன்னா கிருஷ்ணாபுரமாண்ணா? கிருஷ்ணாபுரம் பிசி சிவலிங்கா. ஆ, திருப்பத்தூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரம் பிசி சிவலிங்க அண்ணனுடைய மாடு. ஃபுல்லா லெப்ட், பல வீதிகள் பரிசு பெற்ற மாடு, அற்புதமாக ஓடக்கூடிய மாடு.
First reading ஏழு செகண்ட் தொண்ணூத்தாறு பாயிண்ட் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ரீடிங் ஏழு செகண்ட் தொண்ணூத்தாறு பாயிண்ட்.
எட்டு செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட், எட்டு செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட்.
எட்டு செகண்ட் ஐம்பத்தி மூணு பாயிண்ட்.
ஆனா ஒரு ஸ்பிளண்டர் சாமி மேல ஸ்டேஜில் கிடைச்சிருக்கு, வந்து வாங்கிக்கோங்க ஆதாரத்தை கொடுத்து. மாமா வணக்கம்.
வரக்கூடிய வரை நம்பர் நூத்தி நாற்பதாம் நம்பர் வரை அவதாரப்பட்டி
ஃபர்ஸ்ட் ரீடிங் ஏழு செகண்ட் தொண்ணூத்தாறு point bro.
ஆமா
First reading.
star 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 left ஏறும் ரைட் ஏறும்.
ஆமா, ஆமா,
முடிஞ்ச ஆள் மேலே ஏறிடும். உட்காரா உட்காருனா அருண் உச்சாரா உட்காரு. அவதாரப்பட்டி கோகுல் ஸ்டார் நீ எங்க பாக்குறன்னு எனக்கு தெரியும் தலைவா.
அட்டை நட்டம்
மண்டையை மட்டும் பார். நம்பர் நூத்தி நாற்பதாம் நம்பர் வரை.
கம்மன் இல்லையா நீ என்ன உனக்கு கண்ணு அங்க. அட்டை எண் நூத்தி நாற்பது நம்பர்களை அவதானப்பட்டி கோகுல் ஸ்டார்.
அவருக்கு பகல் வாட்ச்மேன் நானு.
அட்டை எண் நூத்தி நாற்பது நம்பர்களை, அட்டை எண் நூத்தி நாற்பது நம்பர்களை கோகுல் ஸ்டார்.
ஜோலார்பேட்டை மின்னல் ராணி லைன்ல இருக்குன்னு சொன்னாங்க ப்ரோ, இன்னும் விடல ப்ரோ.
நீ பகல் வாட்ச்மேனா?
ஜோலார்பேட்டை மின்னல் ராணி,
அந்த கூலி சரியில்லைப்பா.
அட்டை எண் சந்தை பாக்குதா?
ஆ அதை அடக்கி
அட்டை எண் நூத்தி நாற்பது,
ஜோலார்பேட்டை மின்னல் ராணி லைன்ல இருக்குன்னு சொன்னாங்க
ஆட்டுறது நம்ம ஒரு ஆள் தான்.
அட்டை எண்ணூத்தி நாற்பது நம்பர்களை அவதானப்பட்டி கோகுல் ஸ்டார்.
ப்ரோ, இன்னும் விடல ப்ரோ.
பல வீதிகள், பல தெருக்கள், பல கிராமங்கள் பரிசு பெற்ற காலை.
ஆமா,
மாமூட்டாறு மாடு வருது ஐயா, மாமா ஊட்டாறு மாடு வருது.
சேலம் தேசிய நெடுஞ்சாலையில்
மெயின் மாடு நிறைய இருக்கு ப்ரோ.
ஆமா
ஜோலார்பேட்டை மின்னல் ராணி இருக்கு,
தெய்வமாக வீட்டிருக்கும் மாரியம்மன் அருளை கொண்டு வரக்கூடிய
ஆமா,
அச்சமலம் தமிழ்நாடு போலீஸ் ஜூனியர் இருக்கு,
அவதாரப்பட்டி கோகுல் ஸ்டார்
அட்டை எண்ணூத்தி
புதுக்கோட்டை
மாடு வந்து தட்டி
நாற்பது.
சிலுக்கு இருக்கு.
தலைவா.
அண்ணா உன்ன மாடு, உன்ன மாடு
நம்பர் நூத்தி நாற்பதாம் நம்பர் வரை ஏற்கனவே வேட்டியப்பட்டி சிங்கார வீதி
நூத்தி நாற்பது
சொல்லு ப்ரோ பரமேஷ் ப்ரோ.
சிறப்பு அவதாரப்பட்டிக்காரை
கோகுல் சார். அண்ணா உன்ன மாடு நம்பர் நூத்தி நாற்பது நம்பர் கோகுல் சார் நூத்தி நாற்பது. Right side, right right right.
சூப்பரா வரும் சார். ஒரு நேரம் ஒன்பது செகண்ட் ஐம்பத்தஞ்சு பாயிண்ட், ஒன்பது செகண்ட் ஐம்பத்தஞ்சு பாயிண்ட்.
அண்ணா அடுத்த டோக்கன் நம்பர்னா
ஏன்னா அத்தை காட்டினா குமார்னா குமார்னா அத்தை காட்டு.
முன்னூத்தி எண்பத்தி ஆறு டோக்கன் நம்பர் த்ரீ eight six முன்னூத்தி எண்பத்தி ஆறு.
Paramesh bro, நான் live போட்டுனுக்கிறேன் ப்ரோ. ஃபோன் என்கிட்ட இல்லை.
அட்டம் மிஸ் ஆயிடுச்சு. தொகரப்பள்ளி தொகரப்பள்ளி மாடு.
நான் ஃபோனை வாங்கிட்டு நான் உனக்கு கால் பண்ணுறேன் ப்ரோ.
ஓகே சார், தொகரப்பள்ளி மாடு நம்பர் முன்னூத்தி எண்பத்தி ஆறு நம்பர் காலை கண்ணாடிக்காரர் காலை வரக்கூடிய காலை நம்பர் முன்னூத்தி எண்பத்தி ஆறு நம்பர்
முன்னூத்தி எண்பத்தாறு அத்தைங்களா? எங்க அத்தை?
தொலைஞ்சிருச்சு.
முன்னூத்தி எண்பத்தாறு ரைட் சைடு ரைட் சண்டை. முன்னூத்தி எண்பத்தாறு லெப்ட், முன்னூத்தி எண்பத்தாறு left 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 முன்னூத்தி எண்பத்தாறு லெப்ட் முன்னூத்தி எண்பத்தாறு left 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 சூப்பராக ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி நாலு பாயிண்ட், ஒன்பது செகண்ட் தொண்ணூத்தி நாலு பாயிண்ட்.
ஒன்பது செகண்ட்.
எப்பா எப்பா வந்துட்டாப்பா காவப்பட்டி சுடுகாடு. ஆமா
நம்பர் நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் காலை காலாப்பட்டி தென்பெண்ணை தென்றல், தென்பெண்ணை தென்றல் சிறப்பாக ஓடக்கூடிய காலை, அழகாக ஓடக்கூடிய காலை. ஆமா, பஞ்சு முட்டை தலைக்காய ஒரு காலை, பஞ்சு முட்டை தலைக்காய நம்பர் நாற்பத்தி ரெண்டாம் நம்பர் காலை. ஆமா சார், காவாப்பட்டி தென்பெண்ணை தென்றல் சூப்பர் மாட்டுக்காரங்க சார், காவாப்பட்டிக்காரங்க.
ஆமா அட்டை நாற்பத்தி ரெண்டாம் நம்பர்களை தென்பெண்ணை தென்றல் காலாப்பட்டி காலை நம்பர் நாற்பத்தி ரெண்டு காலாப்பட்டி தென்பெண்ணை தென்றல்.
டேய், ஃபோன் என்கிட்ட இல்லைடா பரமேஷ் ப்ரோ, ஃபோன் என்கிட்ட இல்லை.
அருணா நீ எல்லாம் இருக்க வேண்டிய இடம் அங்கடா, தென்பெண்ணை வரோம்.
ஃபோன் கீழே இருக்குது. நான் லைவ் போட்டுனுக்கிறேன். போயிட்டு ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணுறேன் இரு.
இங்க ஏடா நீ எங்களை பஸ் கிஸ் பண்றதே கருவுச்சா.
இதில் என்னத்தரா கமெண்ட் பண்ணுற, ஃபோன் பண்ணுறா.
அட்டை நாற்பத்தி ரெண்டாம் நம்பர்களை காலாப்பட்டி காலை காலாப்பட்டி தென்பெண்ணை தென்றல்
வண்டி காணாம போச்சா? யாருக்கு?
போட்டோம். விஷ்ணு போச்சான். அட்டை நாற்பத்தி ரெண்டாம் நம்பர்கள், அட்டை நாற்பத்தி ரெண்டாம் நம்பர்கள் தென்பெண்ணை தென்றல் காலாப்பட்டி மாமனாக. ஏ மாமா
ஏ சுடுகாடு லோடிங்க.
அட்டை நாற்பத்தி ரெண்டாம் நம்பர்கள் காலாப்பட்டி மாமனாக. ஒரே ஜாலிதான் அவங்க. காலாப்பட்டி மாமனாக ஜாலிதான். நாற்பத்தி ரெண்டு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல சுடுகாடுன்னு ஒரு மாடு புடிச்சுன்னு வருவான் பாரு தலைவா. என்ன அமக்கலம் பண்றான் அதை வச்சுன்னு ஒரே ஜாலியா இருக்கிறாங்க சார்.